வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இந்த முத்தையன்கட்டு பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த கொலை, அந்த கொலைக்கு எதிராக இடம்பெறப் போகின்ற போராட்டம், அந்த போராட்டத்தின் பின்னணியில் ஏற்பட்டிருக்கின்ற சர்ச்சைகள், இவை தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் வவுனியா பகுதியிலே மர்மமான முறையிலே ஒரு மாணவி கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான செய்திகளையும், அதே வேளையில் இந்த வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு இருப்பதாக தெரிவித்து இடம்பெறுகின்ற ஒரு ஊழல் தொடர்பாகவும் உங்களோடு பேசப்போகிறோம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை முகாமிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த கொலை, அந்த கொலையின் நீட்சியாக இந்த இராணுவ மயமாக்கலை இல்லாது செய்ய வேண்டும் என்று தெரிவித்து தமிழரசு கட்சி மேற்கொண்டிருக்கின்ற ஒரு அறிவிப்பு, அந்த கட்சியின் சார்பில் அதனது பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் விடுத்திருக்கின்ற ஒரு ஊடக அறிவிப்பு. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் ஆலய திருவிழா இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த வடபகுதியிலே நிலை கொண்டிருக்கிறார்கள். அது தவிர பதினைந்தாம் திகதி வன்னி திருப்பதி என்று சொல்லப்படுகின்ற மடு மாதாவினுடைய திருநாள். பக்தர்கள் மிகவும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டு தங்களது நேர்த்தி கடன்களை நிவர்த்தி செய்கின்ற ஒரு நாளாக அந்த மடு மாதா திருநாள் இருந்து வருகிறது. அந்த பதினைந்தாம் தேதி தான் இந்த போராட்டத்துக்கான அழைப்பு எம் ஏ சுமந்திரனால் விடப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து மக்கள் பெருமளவானவர்கள் இப்பொழுது யாழ்ப்பாணம் நோக்கி வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பெரும் திருவிழாக்களில் கலந்து கொள்வதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் தயாராகி இருக்கிறார்கள், பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற எம் ஏ சுமந்திரனால் விடப்பட்ட இந்த அறிவிப்புக்கு எதிராக பல்வேறு பட்ட நபர்கள் தங்களது கருத்துக்களை வெளியிட்டதன் பிரதிபலனாக இப்பொழுது சுமந்திரன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இரு திருவிழாக்கு செல்பவர்களுக்கும் அனுமதி வழங்கப்படும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அனுமதி வழங்கப்படும் என்றால் அப்படியானால் நீங்கள் மறுத்தீர்களா?
எதற்காக இந்த நாளை நீங்கள் தெரிவு செய்தீர்கள் என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு தாருங்கள் என்று சொல்லி விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்போடு வலம் வந்த சுமந்திரன் இப்பொழுது இந்த பாதுகாப்பு பிரிவினர் தேவையில்லை என்று சொல்வது ஒரு முதலமைச்சர் பதவியை நோக்கி நகர்த்தப்படுகின்ற ஒரு காயாக பார்க்கப்படுகிறது. இது சுமந்திரனுக்கான எதிர்கருத்தாக நீங்கள் எது எடுத்துவிடக்கூடாது. ஆனால் ஒரு விடயம் இடம்பெறுகின்ற வேளையில் யாழ்ப்பாணத்திலே ஒரு போராட்டம் இடம்பெறப் போகிறது, வடமாகாணம் தழுவிய ரீதியிலே ஒரு போராட்டம் இடம்பெறப் போகிறது என்றால் உடனடியாக இவர்கள் தொடர்பு கொள்வது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வர்த்தக சங்கங்களை, அதன் பிற்பாடு தனியார் போக்குவரத்து சபை, அதன் பிற்பாடு இருக்கின்ற சின்ன சின்ன சங்கங்கள், தமிழர் நியாயம் தொடர்பாக சிந்திக்க வல்ல சிந்தனையாளர்கள், பொது அமைப்புகள் என்று பலரோடு கலந்துரையாடி சமய தலைவர்களும் இதற்குள் உள்வாங்கப்பட்டு கூட்டு அறிக்கையாக வடமாகாணம் தழுவிய ரீதியிலே ஒரு போராட்டம் இடம்பெறப் போகிறது என்று தெரிவித்தே அந்த போராட்டம் அங்கே இடம்பெறும். இந்த எம் ஏ சுமந்திரன் எதற்காக இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறார் என்றால், மற்றவர்கள் முந்திக் கொள்ளக்கூடாது, தான் தனது பாதையை செப்பனிடுவதற்கு இதனை பாவித்துக் கொள்ளலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், தமிழரசு கட்சிக்குள் இந்த பிளவுக்கு காரணமாக இருப்பது யார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அது தவிர அண்மையிலே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தொடர்பாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். அவ்வாறு குற்றச்சாட்டுக்கள் வைத்தவர் யார் என்பது தொடர்பாக அந்த குற்றச்சாட்டை வைத்தவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவிப்பது தமக்கு அவரது கட்சியில் இருந்தே அறிவிப்புகள் தரப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த அறிவிப்பு ஏன் அவசர அவசரமாக விடப்பட்டிருக்கிறது என்பதை மக்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வீதி அடைப்பு, ஒரு கடை அடைப்பு, ஒரு கருத்தால் அனுஷ்டிக்கப்படுகிறது என்றால் அந்த வடமாகாணமே வெறிச்சோடி போய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது வெற்றியாக முடியும். இதை நீங்கள் யாருக்கு செய்து காட்ட முற்படுகிறீர்கள் என்பது போன்றுதான் மக்களது கருத்துக்கள் இப்பொழுது இருந்திருக்கின்றன. நல்லூர் ஆலயத்துக்கு போகின்ற மக்கள் படைபடையாக வரப்போகிறார்கள். அதே வேளையில் மடு ஆலய திருப்பதிக்கு செல்பவர்கள் பெருமளவிலே போகப் போகிறார்கள். அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே வீதிகளிலே வாகனங்கள் பயணிக்கும், வீதிகளிலே மக்களது மோட்டார் வாகனங்கள் பயணிக்கும், மக்கள் பயணிப்பார்கள். எனவே நீங்கள் எதை முடக்கம் என்று அறிவித்திருக்கிறீர்கள்? எதற்காக இந்த அவசர முடக்கம்? உங்களிடம் இருக்கின்ற பாதுகாப்பை நீங்கள் விலத்திக் கொள்ளலாம் தான். நீங்கள் பாதுகாப்புக்கு படையினரை வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் போகின்ற இடமெல்லாம் அவர்களை கொண்டு தெரிய வேண்டும்.
ஆனால் மக்களுக்காக நான் இருக்கிறேன், மக்களுக்காக குரல் கொடுக்கிறேன், மக்களுக்காக இந்த போராட்டத்தை எடுத்து செய்கிறேன் என்று கூறுவது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை இந்த சுமந்திரனோடு சேர்ந்திருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே வவுனியா பகுதியை பெரும் பதட்டத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு மாணவி, உயர்தரம் படிக்கின்ற ஒரு மாணவியின் அது கொலையா தற்கொலையா என்பது யாருக்கும் புலப்படவில்லை. அல்லது அவர் தவறித்தான் அந்த கிணற்றிலே விழுந்திருக்கிறாரா என்று பல்வேறுபட்ட கோணங்களிலே பேச்சுக்கள் அடிபட்டிருக்கின்றன. மாணவியை காணவில்லை, தேடியிருக்கிறார்கள். தேடி சகல இடங்களிலும் தேடிய வேளையிலும் அந்த மாணவி கிடைக்கவில்லை. அதன் பிற்பாடு கிணற்றுக்கு அருகில் அவரது பாதணி இருந்ததைக் கண்டு கிணற்றிலே பார்த்த வேளையில்தான் அவர் நாற்பது அடி ஆழமான அந்த கிணற்றிலிருந்து உயிரற்ற உடலாக அவர் மீட்கப்பட்டிருக்கிறார். மரண விசாரணை இடம்பெற்று வருகிறது. இதன் பிற்பாடுதான் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தெரிய வரும். சரி, இதுபடியாக இருக்கின்ற காலகட்டத்திலே பலருக்கும் இந்த வெளிநாட்டு மோகம் குடிக்கொண்டிருக்கிறது. எப்படியாவது ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு சென்று விட வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற உங்களை நோக்கித்தான் இப்பொழுது இந்த கல் வீசப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே தெரியும், கனடாவிலே விசிட்டர்ஸ் விசா இப்பொழுது முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் தாண்டியும் வழங்குவது குறைந்திருக்கிறது. ஒரு சிலர் தொடர்பினை ஏற்படுத்தி கேட்கிறீர்கள், விசிட்டர்ஸ் விசா வழங்கப்படுகிறதாம், விசிட்டர்ஸ் விசா கொடுக்கிறார்களாம் என்று சொல்லி ஒரு சிலர் தங்களது முகப்புத்தகங்களே பதிவுகளை மேற்கொள்வதன் அடிப்படையிலும் ஒரு சிலரால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த பண மோசடிகள் தொடர்பாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று என் தரப்பு தெரிவித்துக் கொள்கிறது. விசிட்டர்ஸ் விசா இப்பொழுது வழங்கப்படுகிறது யாருக்கு என்று சொன்னால் பயண ஹிஸ்டரி வைத்திருப்பவர்களுக்கு, அதாவது டிராவல் ஹிஸ்டரி என்று சொல்வார்கள். பல்வேறுபட்ட நாடுகளுக்கு பயணம் செய்து உங்கள் பாஸ்போர்ட்டிலே அந்த சீல் குத்தப்பட்டிருக்க வேண்டும். அப்படியாக இருக்கின்றவர்களுக்கு பரிசீலனைகள் இடம்பெற்று விசாக்கள் வழங்கப்படுகிறது. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் இந்த விசிட்டர்ஸ் விசா வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தவிர இத்தனை கோடிகள் கொடுத்து இத்தனை லட்சங்கள் கொடுத்து நீங்கள் இந்த விசிட்டர்ஸ் விசாவை பெற வேண்டிய ஒரு தேவை இல்லை. கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடாவிலே மிதமிஞ்சிய மக்கள் வந்துவிட்டார்கள். கனடாவிலே வேலை வாய்ப்புகள் மிக மிக குறைவு. எனவே வீணான வதந்திகளை நம்பி உங்கள் பணங்களை வீணாக்காதீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே montreal பகுதியிலே ஒரு முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர், மூன்று பிள்ளைகளின் தந்தை, அவரை ஒரு பூங்காவில் வைத்து ஒருவர் தாக்கியிருக்கிறார். தாக்கிய காணொளி இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த கியூபெக்கினுடைய மேஜர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகியோர் இவை தொடர்பான கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது போலீசார் அவர்களை தேடும் நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். அந்த காணொலியின் அடிப்படையிலே மூன்று பிள்ளைகளுக்கு முன்னே அந்த தந்தை தாக்கப்பட்டிருக்கிறார். பிள்ளைகள் கதறி அழுகின்ற காட்சிகள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பகிரப்பட்டு வருகின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது கியூபெக் போலீசார், montreal இலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே கியூபெக் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை துரிதப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இவர் தொடர்பாக கைதுகள் இடம்பெறும் என்றே பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறேன். மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.